சிவாஜி அவர்கள் நடித்த கர்ணன் படத்தில் அந்த கதையை தாண்டி மகாபாரதத்தில் வரக்கூடிய பல நல்ல காட்சிகளை ரொம்ப ஆசையாக ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தார் பி ஆர் பந்துலு அவர்கள். ஆனால் போட்டு பார்க்கும்போது படம் ரொம்ப நீளமாக இருந்ததுனால பல காட்சிகளை நீக்க வேண்டி வந்தது. மகாபாரதத்தில் குட்டி குட்டி கதைகள் கிளை கதைகளாக நிறைய வரும். நிறைய காட்சிகள் எடுத்து வீணானாலும் எப்படியாவது இந்த ஒரு உபகதையை கர்ணன் படத்தில் வந்து நம்ம சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாரு. ஆனால் படம் ரொம்ப நீளமாக வந்ததுனால ஒரு பாட்டை இதை வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட ஒரு உபகதையை ஒரு பாட்டுக்குள்ளே சொல்றது பெரிய சவாலாக இருந்தது. நாலு மணி நேரம் சொல்ல வேண்டிய இந்த கிளைக்கதையை நாலு நிமிஷம் பாட்டுக்குள்ள எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சு இந்த கஷ்டமான வேலையை கவிஞர் கண்ணதாசன்ட்ட கொடுக்குறாங்க. அவரும் வந்து இந்த உபகதையை ஒரு நாலு நிமிட பாடலாக அழகா மாற்றி கொடுத்து எல்லாரையும் ஆச்சரியப்பட வைக்கிறார். பந்துலு அவர்கள் கர்ணன் படத்துல சேர்க்க நினைத்த மகாபாரத கிளை கதை என்ன, அதற்காக கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடல் என்ன, இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். பி ஆர் பந்துலு ஒரு ஒப்பற்ற கலைஞர். ஆரம்பத்தில் சாதாரணமான ஒரு பள்ளிக்கூடத்து ஆசிரியராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினவர். அதுக்கப்புறம் நாடகங்கள் மேலே அவருக்கு வந்து ஒரு ஆர்வம் வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாரு. தெலுங்கு நாடகங்கள், தமிழ் நாடகங்கள் இதெல்லாம் நடித்து சினிமா துறைக்குள்ளே ஒரு நடிகராக வராரு. அதுக்கப்புறம் அதை பற்றின நிறைய அறிவை வந்து வளர்த்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய இயக்குனராக தமிழ்லையும் அதே நேரத்தில் தெலுங்கு இந்த ரெண்டு மொழிகளையுமே வெற்றி கொடி நாட்டிய ஒரு ஒப்பற்ற கலைஞர் தான் வந்து பி ஆர் பந்துலு. ஆரம்பத்தில் சிவாஜி அவர்களை வச்சு நல்ல நல்ல படமாக எடுக்கிறாரு. முதல் தேதி, சபாஷ் மீனா, தங்கமலை ரகசியம், இந்த மாதிரி நிறைய படங்கள் எடுத்து சிவாஜியுடைய நடிப்பு மேலே அவருக்கு வந்து ஒரு பெரிய காதல் வருது. சரி, சிவாஜியை வச்சு நம்ம பெரிய பெருசாக ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சரித்திர படமாக ஆரம்பித்த படம் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். அந்த படத்துடைய மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு அதே மாதிரி இன்னொரு சரித்திர படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கப்பலோட்டிய தமிழன் படம் வந்து எடுக்கிறாங்க. இதற்கு பிறகு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் சிவாஜியை வச்சு என்ன படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது அந்த படத்துக்கு வந்து ஒரு கதை தேவைப்படுது. அப்போ ஏஎஸ் நாகராஜன் அப்படிங்கிற ஒரு கதாசிரியர்கிட்ட வந்து அர்த்த ஜாமம் அப்படிங்கிற ஒரு கதையை பற்றின விவாதத்தில் ஈடுபடுறாரு. சிவாஜியை வச்சு இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சிவாஜி கிட்ட போய் இந்த கதையை சொல்கிறாங்க. ஆனால் சிவாஜி வந்து இந்த படம் அந்த க அவருக்கு வந்து ஏதோ சில காரணங்களால் இந்த கதை பிடிக்கல, வேணான்றாரு. அதுக்கப்புறம் பாவை விளக்கு அப்படிங்கிற ஒரு நாவலை படமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் சொல்கிறாங்க. சிவாஜிக்கு அந்த கதையும் வந்து பிடிக்கல. சரி, இப்போ சிவாஜியை வந்து வழுக்கி கொண்டு வரணும்னா நம்ம என்ன மாதிரி படம் பண்ணலாம்னு சொல்லி பி ஆர் பந்துலு யோசிக்கிறார். அதுக்கு காரணம் என்னன்னா, சிவாஜியும் பந்துலும் சேர்ந்தாங்க அப்படின்னு சொன்னாலே கப்பலோட்டிய தமிழன் மாதிரி ஒரு சரித்திர படம், வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி ஒரு பிரம்மாண்டமான படம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அடுத்து சிவாஜியை வச்சு நம்ம ஏற்கனவே பண்ண ஒரு படைப்பை விட பிரம்மாண்டமாக ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லி பந்துலு அவர்கள் முடிவு பண்றாரு. இப்படி உருவான படம் தான் கர்ணன். படத்துடைய வேலைகளை மும்முரமாக பந்துலு அவர்கள் ஆரம்பிக்கிறாரு. இந்த படத்துடைய பட்ஜெட் வந்து அறிவிக்கப்படுது.
அன்றைய தேதியில் மிக அதிகமான பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படங்களில் ஒன்றாக கர்ணன் படம் கருதப்படுகிறது. அதனால் இவ்வளோ பெரிய பொருட்செலவில் எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாருமே இதை வந்து ஆச்சரியமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பந்துலு கிளம்பி போய் ஜெய்ப்பூர்லேயும் பெங்களூர்லேயும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மாளிகைகளை எல்லாம் பார்த்து அங்கே வந்து இந்த படத்தை வந்து எடுக்கிறதுக்கான செட்டுகளை எல்லாம் போட சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் போர்க்காட்சிகளை வந்து பந்துலு எடுக்கிறதுக்காக இந்திய இராணுவத்திடம் வந்து உதவி கேட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது குதிரைப்படை, இந்த யானைப்படை, போர் வீரர்கள்லாம் வருவாங்க இல்லையா, அது இந்திய இராணுவத்திடம் ஒரு உதவி கேட்டு எடுத்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு செய்தி இருக்குது, உண்மையான்னு தெரியல. உண்மையில அந்த மாதிரி பந்துலு அவர்கள் செஞ்சிருந்தார் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு பெரிய சாதனை, ஆச்சரியத்திற்குரிய ஒரு விஷயம்தான். ஒரு பக்கம் இப்படி, இன்னொரு பக்கம் இந்த படத்தில் போர்க்காட்சிகளுக்கான அந்த தேர்களை எல்லாம் ரொம்ப கலைநயத்தோட செய்ய சொல்றாரு பந்துலு அவர்கள். அதே மாதிரி படம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா, இதை வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு வந்து இந்த தேர்களை எல்லாம் கொடுத்துறது அப்படிங்கிற மாதிரியும் ஏற்பாடாயிடுச்சு. இன்னொரு பக்கம் படத்துக்கான பாடல்களை வந்து உருவாக்கணும். அதற்காக கவிஞர் கண்ணதாசனையும் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களையும் பெங்களூர் உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் ரூம் போட்டு தங்க வச்சு இந்த படத்தில் பாடல்கள் வரக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் சொன்ன உடனே இவங்க இந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் எடுத்தீங்கன்னா கர்ணன் படத்தில் வரக்கூடிய அந்த பாடல்கள்லாம் வந்து தேன் மாதிரி இனிக்கக்கூடிய முத்து முத்தான பாடல்களாக இருக்கும். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது யாராலுமே மறக்க முடியாத ஒரு பாடல். கண்கள் எங்கே நெஞ்சமும் எங்கே உள்ளிட்ட மிகச்சிறந்த பாடல்களாக இருக்கும். ஆனால் ஒரு ஆச்சரியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஒட்டுமொத்த பாடல்களும் எழுதி அதற்கான கம்போசிங் வந்து ரெண்டு நாளைக்குள்ள கண்ணதாசனும் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயம். பாருங்க, எவ்வளோ பெரிய மேதைகள்லாம் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. மிகச்சிறந்த பாடல்களை இவங்க ரெண்டு நாளுக்குள்ள உருவாக்கி பந்துலு கையில் வந்து கொடுத்துறாங்க. பாடலை வாங்கி அவர் பார்க்குறாரு, படக்குழுவினர் பார்க்குறாங்க, எல்லாருக்கும் ஆச்சரியம் தாங்க முடியல. ஏன்னா அவ்வளோ பாடல்கள் மிகச்சிறப்பாக இருக்குது. இப்போ படத்துக்கான ஷூட்டிங் ஒரு பக்கம் வந்து நடக்க ஆரம்பிக்குது. இப்போ பந்துலுவோட இது வந்து ஒரு பெரிய தேர், கர்ணன் படங்கிறது ஒரு பெரிய தேர். இந்த தேரை இழுக்கிறதுக்கு நிறைய பேர் அவரோட உதவிக்கு இருக்காங்க. ஏ எஸ் நாகராஜன் கதை விவாதத்தில் இருக்காரு. அதே போல் படத்துடைய வசனகர்த்தா சக்தி கிருஷ்ணசாமி அவர்கள் இருக்கிறாரு. பந்துலுடைய நெருங்கிய நண்பர்களாக இருந்த இயக்குநர்கள் கூட இருக்கிறாங்க, தயாரிப்பாளர்களாக இருந்த நண்பர்கள் நிறைய பேர் கூட இருக்காங்க. எல்லாம் சேர்ந்தா கர்ணன் படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பந்துலுவோட கூட இருந்து உதவி பண்ணி. இப்போ இந்த கர்ணன் படம் ஷூட்டிங்கில் நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு குழப்பம் வருது. அது என்ன அப்படின்னு சொன்னால், படத்துடைய ஷூட்டிங் முழுவதையும் பந்துலு அவர்கள் முடிச்சிடறாரு, போர்க்காட்சிகளை மட்டும் அவர் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுலேயும் ஒரே ஒரு கடைசி கட்ட படப்பிடிப்பு மட்டும் பாக்கி இருக்குது. இந்த கடைசி ஷெட்யூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பொதுவாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, படத்தை வந்து ரஷ்ஷு போட்டு பார்ப்பாங்க. அதாவது படம் எவ்வளவு தூரம் வந்திருக்கு, இன்னும் எவ்வளோ தூரம் எடுக்கணும், ஏதாவது மிச்சம் இருந்ததுன்னா அந்த கடைசி கட்ட படப்பிடிப்புலேயே எடுத்து வந்து முடிச்சிருவாங்க. இப்போ ரஷ்ஷு போட்டு பார்க்கும்போது தான் படக்குழுவினருக்கு வந்து ஒரு குழப்பம் வருது. என்னன்னா, பந்துல என்ன பண்ணியிருக்காருன்னா, மகாபாரதத்தில் கர்ணனுடைய கதையை மட்டும் படமாக எடுக்காமல் அவருக்கு பிடித்த முக்கியமான மகாபாரத காட்சிகள் பல காட்சிகளை வந்து எடுத்திருக்கிறாரு. இதனால என்ன ஆகுதுன்னா, போர்க்காட்சிகள் இல்லாமலேயே படம் கிட்டத்தட்ட மூணரை மணி நேரம் ஓடுது. இப்போ இவ்வளவு நேரம் ஒரு படத்தை படம் ஓடுனா யார் வந்து தேட்டரில் உட்காந்து பார்ப்பாங்க? இவ்வளவு நீளமாக படம் எடுத்தோன்னா இந்த படம் கண்டிப்பாக தோல்வி அடைஞ்சு மிகப்பெரிய நஷ்டம் வரும் அப்படிங்கிறத இவங்க தெரிஞ்சுக்கிட்டு பந்துலு கிட்ட போய் சொல்கிறாங்க. அதனால் இப்போ நீங்கள் அந்த போர்க்காட்சி எடுத்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே இதில் வந்து எது வேணும் வேணாம்னு முடிவு பண்ணி இதை வந்து எடிட் பண்ணி ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் இந்த போர்க்காட்சிகளை சேர்த்தோம்னா அதிகபட்சம் ஒரு மூணு மணி நேரம் இந்த படம் ஓடுனா தான் மக்கள் பார்ப்பாங்க, இல்லைன்னா எந்திரிச்சு போயிடுவாங்க, படம் வந்து தோல்வி அடைஞ்சிடும் பார்த்துங்க அப்படின்னோன்னா இப்போ எதை வச்சுக்கிறது எதை நீக்கிறதுங்கிற ஒரு பெரிய குழப்பம் வருது. பந்துலு அவர்கள் பார்த்து பார்த்து நிறைய மகாபாரத காட்சிகளை வந்து எடுத்து இந்த கர்ணன் படத்தில் சேர்த்திருப்பாரு. அது எல்லாத்தையும் வெட்டுறாங்க. இந்த திரௌபதியை வந்து துயில் உரிவாங்க இல்லையா, அந்த காட்சி நீக்கப்படுகிறது. சூதாட்டம் நடக்கும் இல்லையா, அந்த காட்சி எடுத்திருப்பார் பந்துலு அவர்கள், அது வந்து நீக்கப்படுகிறது. கர்ணன் வந்து கடோத்கஜனை கொல்லக்கூடிய காட்சி, இதெல்லாம் கர்ணன் படத்துல இருந்து எடுத்திருப்பாங்க, அது எல்லாத்தையுமே நீக்கிறாங்க. பந்துலுக்கு வந்து மனசே பக்குன்னு இருக்கு, ஆகா நம்ம பார்த்து பார்த்து எடுத்த பல காட்சிகள் படத்திலே வராதா அப்படின்னு நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாரு. ஆனால் பந்துலு ஒரு விஷயத்துல உறுதியாக இருக்கிறார். இந்த போர்க்காட்சிகளை ஒரு கடைசி ஷெட்யூலில் எப்படியாவது இந்த கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனருக்கு வந்து கீதா உபதேசம் சொல்றாரு இல்லையா, அதை வந்து எடுத்து எப்படியாவது சேர்க்கணும் அப்படிங்கிறதுல ஒரு உறுதியாக இருந்துட்டு இதை வந்து படக்குழு கிட்ட சொல்றாரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பகவத்கீதைங்கிறது நல்ல விஷயம்தான், அது வந்து கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு சொன்னது தானே, கர்ணன் படத்துக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. ரெண்டாவது, இப்போ நம்ம வந்து படத்தை இப்படி நம்ம நம்ம திட்டமிடலில் பண்ணாலே மூணு மணி நேரம் ஓடும் போல இருக்குது. இப்போ நீங்கள் பகவத்கீதையை வேறு எடுத்து சேர்த்தீங்கன்னா அது மூ மூணே கால் மணி நேரம் மூன்றரை மணி நேரம் வரும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணி எப்படியாவது நம்ம வந்து இந்த பகவத்கீதையை கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு சொல்கிறத உள்ளே சேர்க்கணும், அதை பற்றி எப்படியாவது யோசித்து ஒரு முடிவெடுங்க அப்படின்னு மறுபடியும் எல்லாரும் உட்காந்து பேசுகிறாங்க. இதில் சிவாஜி எம் எஸ் விஸ்வநாதனும் கூட இதில் வந்து கலந்துக்கிறாங்க. எம் எஸ் விஸ்வநாதன் சொல்கிறாரு, நம்ம எதுக்கு அதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வரக்கூடிய காட்சியாக வைக்கணும், பேசாமல் ஒரு பாட்டாக மாற்றிடலாமே, அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிரும்ல அப்படிங்கிறாங்க. ஆனால் படக்குழுவினர் என்ன பண்ணுறாங்கன்னா, வேணாம் அஞ்சு நிமிஷம் ஒன்றா கூட அது படத்துக்கு வந்து ஆபத்து, ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் வரக்கூடிய வசனங்கள் நிறைந்த ஒரு காட்சியாகவே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இப்போ இரு இருவேறு கருத்துக்கள் இருக்குது. அப்போ பந்துல என்ன முடிவு பண்ணுறாருன்னா, இது வந்து ஒரு வசனமாகவும் வேண்டாம், ஒரு பாட்டாகவும் வேண்டாம், அஞ்சு நிமிஷமும் வேண்டாம், ஒரு ரெண்டரை நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு வசன கவிதை நடையில் இருக்கக்கூடிய ஒரு பாடலாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாரு. ஒட்டுமொத்த பகவத்கீதையும் ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ள சொல்றதுங்கிறது ஒரு சவாலான விஷயம். இன்னொன்று, இப்படி ஒரு பாட்டு வச்சோம்னா அது எல்லாரும் ஏத்துக்கிற மாதிரி இருக்கணும் இல்லையா? ஏன்னா எல்லாருமே நல்லது கெட்டது வந்து ஒரு விஷயத்துல பார்ப்பாங்க, நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க, விமர்சனங்கள்லாம் சொல்லுவாங்க. அப்ப சுருக்கமாகவும் சொல்லணும், அதே நேரத்தில் அந்த பாடல் வந்து கேட்கறதுக்கும் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, வடநாட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் ஒரு மகாபாரதம் அப்படிங்கிற ஒரு சீரியல், ரொம்ப புகழ்பெற்ற ஒரு சீரியல் வந்து ஓடிச்சு. அது வந்து தொண்ணூற்றி மூணு வாரங்கள் ஓடும். அதில் பகவத்கீதையுடைய சாரம் சாரத்தை சொல்கிறதுக்கு மட்டும் அஞ்சு வாரம் எடுத்துக்குவாங்க, அஞ்சு மணி நேரம் ஆகும் அதை வந்து சொல்கிறது அப்படிங்கிறது. இதை அஞ்சு நிமிஷ பாடலுக்குள்ளே சொல்லணும் அப்படிங்கிறது அதை விட பெரிய கஷ்டமான ஒரு வேலை. ஆனால் இப்போ இவங்க எடுத்துக்கிறது வந்து ரெண்டரை நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே அதை சொல்லணும்னா அது அதை விட கஷ்டமான ஒரு வேலை இல்லையா? ஆனால் சக்தி கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்கிறாரு, இதை வந்து என்னால் செய்ய முடியாது, இதை எழுதணும் அப்படின்னு சொன்னால் கவிஞர் கண்ணதாசன் அவர்களால் மட்டும்தான் முடியும், அவரை கூப்பிடுங்க அப்படின்னோடனே பந்துலு அவர்கள் கவிஞர் கண்ணதாசன் அவர்களை வரவழைக்கிறாரு. பகவத்கீதை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நூலை மூணு நிமிஷத்துக்குள்ள சுருக்கமாக எழுதி கொடுக்க வேண்டிய அந்த கஷ்டமான வேலையை செய்யறதுக்காக கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் வந்து சேர்கிறார். வந்த உடனே பந்துலு அவர்கள் பிரச்சனையை விளக்கி சொல்லியிருக்கார். கர்ணன் படம் இருக்கக்கூடிய ஒரு சிக்கலான நிலைமையும் இருந்தாலும் பகவத்கீதையை உள்ள நம்ம சேர்க்க போறோம், ஆனால் மூணு நிமிஷத்துக்குள்ள அதை வந்து நம்ம முடிக்கணும், அந்த மாதிரி எழுதி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அது வரைக்கும் நடந்தது எல்லாத்தையும் கவிஞர் கண்ணதாசன் பொறுமையாக கேட்டு அந்த படம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுக்கிட்டு சொல்லியிருக்காரு, நீங்கள் கவலைப்படாதீங்க, பகவத்கீதையினுடைய சாரத்தை மூணு நிமிஷத்துக்குள்ளே வந்து வர்ற மாதிரி ஒரு பாடலாக நான் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை படக்குழுவில் இருக்க எல்லாரும் பார்க்குறாங்க, ஆச்சரியப்படுறாங்க, இது எப்படி அவர் வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ள எழுத போறாரு, அப்போ சிந்திக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் அவகாசம் கேட்க போறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா கவிஞர் கண்ணதாசன் கடகடன்னு ஒரு இருபத்தி நான்கு வரிகளை எழுதி பந்துலு கையில் கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. பந்துலு வாங்கி பார்த்தா மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா ஒரு பகவத்கீதையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முழுசாக உட்காந்து படிச்சீங்கன்னா என்ன மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குமோ அந்த சாராம்சம் முழுவதும் இந்த இருபத்தி நான்கு வரிகள் இருக்குது. பந்துலு அவர்கள் ஆச்சரியத்தினுடைய உச்சத்திற்கே போகிறார். எம் எஸ் விஸ்வநாதன் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அவரும் ரொம்ப ஆர்வமாக இசையமைக்கிறார். இப்படி ஒரு பாடல் வந்து பிறக்கிறது. அதை வந்து படத்தில் கொண்டு போய் வச்சுறாங்க. இந்த பாடலும் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. அந்த பாடல் தான் மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன் அப்படிங்கிற பகவத்கீதையினுடைய சாரமாக கவிஞர் எழுதிய பாடல்.
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வே.
ஒரு விஷயம் இருக்கும்போது அதை பார்க்குறவங்க பிடிச்சிருக்கு பிடிக்கல, நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படிங்கிற விமர்சனங்களை சொல்றது அப்படிங்கிறது உலக வழக்கம்தான். நம்ம சுருக்கமாக சொல்கிறோம், அதே நேரத்தில் அது நல்லாமல் இருக்கணுமே அப்படின்னு சொல்லி பந்துலு அவர்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் கவிஞர் கண்ணதாசன் எழுதி கொடுத்த அந்த இருபத்தி நான்கு வரிகளை வாங்கி பார்க்கும்போது மூணு நிமிஷத்துக்குள்ள பகவத்கீதையை சுருக்கமான ஒரு பாடலாக மாற்றி அதே நேரத்தில் ஒரு நல்ல பாடலாகவும் கொடுத்து விட முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை முதலில் பிறந்தது. எம்எஸ்வி கிட்ட அந்த பாடல் போய் சேர்ந்தபோது ஒரு அற்புதமான பாடல் ஒன்றும் பிறந்தது. அதை கவிஞர் கண்ணதாசன் எழுதி அதை வென்று காட்டினார் அப்படின்னு சொல்லும்போது அது அவருடைய மிகச்சிறந்த புலமையினுடைய எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கர்ணன் படத்தில் இப்படியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதும் அந்த நேரத்தில் மூணு நிமிஷத்துக்குள்ள பகவத்கீதையை ஒரு பாடலாக மாற்ற வேண்டும் அப்படின்னு பந்துலு அவர்கள் கேட்டுக்கொண்டதும் கவிஞர் கண்ணதாசன் மூணு நிமிஷத்துக்குள்ள ஒட்டுமொத்த பகவத்கீதையினுடைய சாரத்தையும் வைத்து ஒரு பாடல் எழுதினார் அப்படிங்கிறதும் ஆச்சரியமான சம்பவங்கள். இப்படிப்பட்ட ஆச்சரியமான சம்பவங்கள் எல்லாம் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில நடக்குதுன்னா அதுதாங்க நம்ம கவியரசர் கண்ணதாசன். அதனால தான் அவருடைய பாடல்களை விட அந்த பாடல் பிறந்த கதைகள் ரொம்பவே சுவாரஸ்யமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில் இந்த காணொலியில் ஒரு பாடல் பிறந்த கதையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.